ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று நான் பாட்டி வீட்டுக்கு வந்திருந்தேன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த வீட்டு திண்ணையில தான் நம்ம இப்போ உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். திண்ணையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? இப்போ கட்டுற வீட்டிலலாம் எங்கெங்க இந்த மாதிரி திண்ணை வச்சு கட்டுறாங்க. அந்த காலத்து கட்டின வீட்டில் தான் இந்த மாதிரி திண்ணெல்லாம் வச்சு கட்டுறாங்க. சாயங்காலம் ஈவினிங்கெல்லாம் நம்ம இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு இதெல்லாம் அங்கே ஜாலியாக இருக்கும். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க. ஈவினிங் நாங்கள் ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு விளையாடிட்டு இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். இந்த திண்ணைக்கு பின்னாடி ஒரு ரூம் இருக்குது பார்த்தீங்களா? அது பேர் தான் திண்ணை ரூம்னு சொல்லுவாங்க. இந்த திண்ணை இருக்கிறனால இதை திண்ணை ரூம்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் தாங்க இந்த ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணுறாங்க. வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் தான் இங்கெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். அந்த திண்ணை ரூமை நான் இப்போ காட்டுறேன்.
கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கே. ஏதோ பேய் இருக்கின்றானுங்க, பிசாசு இருக்கின்றானுங்க.
பைத்தியக்காரங்க.
மாப்பிள, நான் அங்கேயே உள்ள வரமாட்டேன்னு சத்தியம் பண்ணி தான் கூட வந்திருக்கேன். அதே மீறி ஒரு பெரிய மனுஷனை கட்டாயப்படுத்தி உள்ள எடுத்துட்டு போறது அவ்வளவு நல்லது மாப்பிள. மாப்பிள மாப்பிள, நீ வேணா பாட்டு மாப்பிள, நான் வேணா ஊருக்கு போறேன் மாப்பிள.
இங்கே பார்த்தீங்களா, இதுதான் திண்ணை ரூம். வாங்க நான் உங்களுக்கு உள்ளே காட்டுறேன். பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் தான் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேனு, இப்படி வளைஞ்சு பண்ண குடம். பார்த்தீங்களா, ரூம்குள்ளே எதுவுமே இல்லை, வெறும் வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் தான் போட்டிருக்கு. இந்த மாதிரி ஓஸ் பைப்பு, தட்டை, அது இல்லாமல் பைப்பு. சந்திரமுகி படத்தில் வந்த மாதிரி இந்த ரூமை யாருமே திறக்கக்கூடாதுங்க. இப்படி திறந்தா சளி தான் பிடிக்கும். முன்னாடியெல்லாம் எங்கள் அப்பாவோட தாத்தா வந்து இந்த ரூமில் இருந்தார். அவர் டாக்டராக இருந்தார். அவரை நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம்.
இப்போ நான் சொன்ன தாத்தா இந்த தாத்தா தாங்க. இந்த வீட்டில் இன்னொரு பெக்யூலியரான திங் இருக்குது. அது என்னன்னா சுவிட்ச் போர்டு. இப்போல்லாம் மாடர்ன் மாடர்னாக நீங்கள் நிறையா சுவிட்ச் போர்டு பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதுதான் அந்த காலத்து சுவிட்ச் போர்டு பார்த்தீங்களா? இது போட்டு போட்டு ஆஃப் பண்ணுறதுக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னொரு பெக்யூலியரான திங்க வந்து சீலிங் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. இப்போல்லாம் வேறு மாதிரி தான் சீலிங் வருது. நீங்கள் டிசைன் டிசைனாக நிறையா நீங்கள் சீலிங் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் சீலிங் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னங்க வீடியோ பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேட்டிங்காக இருக்கும்.